அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார்.
இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா ரஜினி தான்றதை சினிமா துறையில் அவர் நிரூபிச்சிட்டார். நீங்கள் என்ன சூப்பர் ஸ்டார்னு இது வரைக்கும் அரசியல் நிரூபிச்சிருக்கீங்க? இன்றைக்கி வரைக்கும் seeman எதை சாதிச்சிட்டீங்க? எம்எல்ஏவா, எம்பியா ஏதாவது சாதிச்சிருக்கீங்களா? நான் பதினஞ்சு வருஷமாக நிற்கிறேன் நிற்கிறேன்னா பதினஞ்சு வருஷமாக ஒரு ஆஸ்பத்திரியில் டாக்டராக வேலை செஞ்சால் பிரச்சனை கிடையாது. பதினஞ்சு வருஷமாக ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டாகவே நான் நிற்கிறேன்றது வந்து பைத்தியக்காரத்தனம். ரெண்டாயிரம் கோடி இவருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு திராணி உள்ள நபர்கள் யாருன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். திமுக ரெண்டாயிரம் கோடி கொடுத்து இவரை வந்து வளர்த்து விட விருப்பப்படுமா? இதை தாண்டி அப்போ உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் பணம் எந்த கட்சிட்டு இருக்குது? காளியம்மாளும் சொல்லிட்டாங்க அதே மேடையில், பத்து நிமிஷம் நீங்கள் படம் எடுக்க போயிட்டு பத்து நிமிஷம் வந்து பிரபாகரனை பார்த்துட்டு வந்து நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கன்னு சொன்னும்பொழுது உடனே இவருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துச்சு. பார்த்தீங்களா? தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை உருவாக்குவாங்கன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நான் காட்டுறேன். உதயநிதி அவர்கள் நடித்த அஞ்சு படத்தையும் அதுக்கு மேலே ஒருத்தர் பையனே சொல்லுவான், அந்த கட்சிக்காரன் சொல்லுவாங்க, கேளுங்க.
உதய அண்ணன் நடித்த அஞ்சு படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ, காலையில் ஆயிரம் பேருக்கு இலவச ஷோ பண்ணேன்.
ஏண்டா நல்லது பண்ணுறதுனா என்னன்னே தெரியாமல் உதயநிதி நடித்த படத்தை கூட்டு போய் ஃப்ரீ டிக்கெட் கொடுத்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறதா நல்லதா? தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்கள் தான் உருவாக்குவார்கள். இப்போ புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் துரைமுருகன் பேசுனது. பல பலன்னு இருக்கிற பவுடர் அடிச்சுக்க, சினிமாவுக்கு போகிற ரகசியமாக பாய் ஃப்ரெண்டை வச்சுக்க, உன் வீட்டு பொம்பளை பார்த்து சொல்ல வேண்டியதானே.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawther ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
நாம் தமிழர் கட்சியினுடைய மாவீரர் நாள் கூட்டம் நடந்திருக்குது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாவீரர் நாள் ஒரு பக்கம்னாலும் இன்னொரு பக்கம் விடுதலை படத்தினுடைய டீசர் வந்திருக்குது.
ம்
அதில் தத்துவம் இல்லாத ஒரு தலைவர் அப்படிங்கிறது ஒரு ரசிகர் கூட்டம் தான் உருவாக்க முடியும். இது குறிப்பாக இன்றைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய tamilaga vetri kalagaத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களை குறிப்பிட்டு தான் இந்த வசனம் வைக்கப்பட்டிருக்குது. விஜய் அவர்களுக்கு தான் ஒரு சரியான பாடத்தை வந்து Vetrimaaran எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
நீங்கள் அந்த டீசர் பார்த்தீங்களா? இது வந்து விஜயை குறிப்பிட்டு வரக்கூடிய வசனம் அது
திமுகவை குறிப்பிட்டு வரக்கூடிய வசனம். யதார்த்தமான உண்மையை சொன்னால் அதுதான். ஏன்னா அந்த வசனத்தை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். தத்துவம் இல்லாத நடிகர்கள் ரசிகர்கள் உருவாக்குவார்னு வரல, தத்துவம் இல்லாத தலைவர்கள்னு சொல்கிறாங்க. தத்துவம் இல்லாத தலைவர்கள்னாக்கா நீங்கள் அந்த தலைவர் லிஸ்ட்டில் நீங்கள் திமுகவை தான் மேற்கோள் காட்டுறாரு. ஏன்னா இதற்கு முன்னாடியும் திமுகவை தான் மேற்கோள் காட்டி படம் எடுத்திருக்கிறார் வெற்றிமாறன்றதை ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். காசு இருந்தால் பிடிங்கிப்பானுங்க, நிலம் இருந்தால் அடித்து பிடிங்கிப்பானுங்க, படிடா படித்தா கல்வி மட்டும்தான் இவங்களால் பிடுங்க முடியாது அப்படின்னா, காசு இருந்தால் பிடுங்கிப்பானுங்க, எத்தனையோ இடத்துல மாமூல் கேட்டு திமுககாரன் வந்து விரட்டினதாக இருக்கட்டும், வெட்டினதாக இருக்கட்டும், ஏன் போன எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இதே விருகம்பாக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸிங் போட்டான் ஒருத்தன் பிரியாணி கடையில் போயிட்டு, சேலம் மாறாருன்னு நினைக்கிறேன். இப்போ அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் நேரில் கடைக்கே போயிட்டு மன்னிப்புலாம் கேட்டு வந்தார். நீங்கள் திமுககாரன் செஞ்சதுக்கு நீங்கள் ஏன் போய் மன்னிப்பு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு தார்மீக பொறுப்பேற்றுக்கிட்டு மன்னிப்பு கேட்டீங்க. ஒன்று, நிலத்தை பிடுங்கிப்பானுங்க, இன்றைக்கி விவசாய நிலத்தை கொடுக்கலன்னு சொல்லி குண்டர் சட்டம் போட்டது யார்? புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு? இப்போ நிலத்தை பிடிங்கிப்பாங்க. இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துனேன், மாடர்ன் தேட்டர்ஸில் போய் செல்ஃபி போட்டு அந்த ஓனர் கதறினார், ஞாபகம் இருக்குங்களா? அப்போது காசு இருந்தால் பிடுங்கிப்பானுங்க, நிலம் இருந்தால் பிடுங்கிப்பானுங்க, கல்வியை மட்டும் தான் பிடுங்க முடியாதுன்னு சொன்னதையே திமுகவை தான் வெற்றி சொல்லியிருக்காருன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, தத்துவம் இல்லாத தலைவர்கள். திமுக என்ன சித்தாந்தம் பேசுனீங்களோ அந்த சித்தாந்தத்துலேருந்து இப்போ முற்றிலுமாக விலகிட்டீங்க. விலகிட்டு பகுத்தறிவு சிந்தனை என்பது உங்களுக்கு கிடையாது. இன்றைக்கு முருகருக்கு மாநாடு, மாணவ பிள்ளைகளை வச்சு கந்த சஷ்டி கவசம் சொல்ல வைப்புன்னு சொல்லி ஒரு தீர்மானம் வெக்கமெல்லாம் நிறைவேற்றுறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் உங்கள் தத்துவத்தை துளைத்து விட்டு கொண்டு வருகிறீர்கள் உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்போது கொள்கை கோட்பாடு எல்லாம் அண்ணாவோட போச்சு, கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருந்தது கலைஞரை புதைக்கும் போதே கூட வச்சு புதைச்சாச்சு. இப்போது உங்கள்கிட்ட என்ன தத்துவம் இருக்குது, என்ன சித்தாந்தம் இருக்குன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. இளம் தலைவர் உதயநிதியை சொல்கிறாங்க இல்லைங்களா, மன்னவர் சின்னவர் மன்னவர் மண்ணள்ளி தின்னவருன்ட்டு இவங்க நிறைய ஒரு பட்டம் கொடுத்து கிடப்பாங்க. அப்போது உதயநிதியை குறித்து இவர்கள் பேசும் பொழுது இவர்கள் இப்போ சொல்லக்கூடிய வார்த்தை இவர் வந்து மன்னவர் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான முகம்ன்றீங்க. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை உருவாக்குவாங்கன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நான் காட்டுறேன். உதயநிதி அவர்கள் நடித்த அஞ்சு படத்தையும் அதுக்கு மேலே ஒருத்தர் பையனே சொல்லுவான், அந்த கட்சிக்காரன் சொல்லுவாங்க, கேளுங்க. ப்ளூடூத்தில் இருக்க.
அதுவும் இல்லாமல் அண்ணன் நடித்த படம் இருக்கு இல்லையா, உதய அண்ணன் நடித்த அஞ்சு படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ காலையில் ஆயிரம் பேருக்கு இலவச ஷோ பண்ணேன். காலையில் ஃபஸ்ட்டு ஷோ எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணேன். அண்ணன் நடித்த அஞ்சு படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன்.
ம்
ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோடு கொடுத்து அண்ணன்ட்ட அந்த மாலை போடுற டயத்தில் சொன்னேன், இல்லை அண்ணே எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லது நிறையா பண்ணுப்பான்னு சொன்னாங்க.
ம்
நான் அதை அண்ணனோட இதை எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
எப்படி ஏண்டா நல்லது பண்ணுறதுனா என்னன்னே தெரியாமல் உதயநிதி நடித்த படத்தை கூட்டு போய் ஃப்ரீ டிக்கெட் கொடுத்து ஸ்நாக்ஸ் கொடுக்கறதா நல்லதா? தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்கள் தான் உருவாக்குவார்கள். இப்போ புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? அப்போது சுத்தமாக பொருந்தாது.
tamilaga vetri kalagathukku அது பொருந்துமா?
தொகுதி ஆட்களை தவிர வேற யாருன்னா வேலை செய்ய வந்தா நான் வேலை செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அமைச்சர்கிட்டையும் சொல்லிடுறேன், சிஎம் ஆபீஸ் நீங்க முடிவு பண்ணுங்க. நேரே உரிமையா சொல்லுங்க. Ungalukkana Naan திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் SELVAPERUNTHAGAI.
ம்.
விஜய் அவர்களுக்கு மட்டும் என்ன தத்துவமும் இருக்கு?
சரி, என்ன தத்துவம் இருக்குன்றதை விட தத்துவம் இல்லாத நபர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்கன்றதுக்கு உங்களுக்கு சான்று கொடுத்துட்டேன். இப்போது தத்துவம் இல்லாமல் விஜய் வந்து எந்த ரசிகனை இப்படி முட்டாள்தனமாக உருவாக்கியிருக்காரு நீங்கள் தான் சான்று கொடுக்க முடியுமா? அவங்க சார்பாக இலவச உணவு கொடுத்தாக்கா அந்த உணவு கொடுக்கக்கூடிய அந்த இதை நீங்கள் அகற்றிட்டு போகிறீங்க. அவங்க சார்பாக இந்த பக்கம் மருத்துவ உதவி செய்கிறாங்க, அவங்க சார்பாக எல்லா விஷயத்தையும் களத்தில் இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. தத்துவம் இல்லாத பைத்தியக்காரத்தனம் வந்து விஜய் கட்சி சார்பாக யாராவது ஒருத்தர் செஞ்சார்னு காட்டுங்க. இங்கே தத்துவம் இல்லாமல் எத்தனை விஷயம் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது நான் காட்டட்டுமா? சொல்லுங்கள் பாப்பா. தத்துவம் இல்லாமல் இவர்கள் என்ன செஞ்சாலும், உதாரணத்துக்கு சொல்கிறேன், செந்தில் பாலாஜி குற்றவாளி அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்ன போல திமுக அத்தனை பேர் குற்றவாளின்னா, செந்தில் பாலாஜி குற்றவாளி கிடையாது தியாகின்னு சொன்னார் முதலமைச்சர். உடனே தியாகின்னு நானுங்க. செந்தில் பாலாஜியை கண்டித்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் போடுங்கன்னு கோயம்புத்தூர் அனைத்து கட்சி ஆர் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. தத்துவம் இல்லாத தலைவர்கள் எப்படி ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது மன்னவர் சின்னவர்னு சொல்லிடுறதா இருக்கட்டும். இப்போது இது எப்படி விஜய்க்கு பொருந்தும்? நீங்கள் இதை வந்து எதை வந்தாலும் விஜய் பக்கம் மடைமாற்றி விஜயை வந்து மட்டுப்படுத்தணுன்றதான் உங்கள் நோக்கமாக இருந்தனால தான் உளவுத்துறையை வச்சு விஜய்க்கு மாநாட்டுக்கு யாரெல்லாம் போனால் யாரெல்லாம் இங்கே சென்னை பகுதியில் வந்து ஆட்களை கூப்பிட்டுட்டு போனான்னு கணக்கெடுப்பு பணி. எதுக்கு இந்த பணி? ஒன்று அவனை மிரட்டணும் எலெக்ஷன் டயத்தில், இல்லை காசு கொடுத்து அவனை விலைக்கு வாங்கணும், இவ்வளோதானே. இதை தாண்டி
தளபதி அப்படின்னு கத்துறதா இருக்கட்டும், ஒரு தேட்டருக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு சேர் உடைச்சதா இருக்கட்டும், மாநாட்டில் உட்பட உடைச்சதா இருக்கட்டும், ஒரு அரசியல் கூட்டமாக இல்லாமல் வெறும் வந்து ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருக்கிறது tamilaga vetri kalagam தானே.
ம் ம் தளபதின்னு கத்துனது அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக கத்துனது. அது அது ரசிகன் ஒரு சினிமாக்காரனை பார்த்து கத்துனது. அரசியல் கட்சி தலைவராக வந்த பிறகு இப்படி யார் கத்துனா?
இல்லைங்க, நீங்கள் மாநாட்டில் கூட பாருங்கள், மாநாட்டில் கூட எங்களுக்கு அரசியல் அதெல்லாம் இல்லை, தளபதியை பார்க்கணுன்னு வந்தோம், தளபதி தான் அவர் கொள்கை இதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, தளபதினா நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு ரசிக மனப்பான்மை தமிழக வெற்றி கழகத்திலையும் தானே இருக்குது.
ம் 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 தமிழக வெற்றி கழகத்தில் ரசிகர் மனப்பான்மை இருந்துட்டு போட்டுங்க. ஆனால் தத்துவம் இல்லாத தலைவனாக விஜய் இருக்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தத்துவம் தத்துவம் இருக்கிறதுனால தான் நீங்கள் கண்ணில் விரல விட்டு ஆட்டுற மாதிரி போதை கலாச்சாரம் இங்கே அல்லோலப்பட்டு கிடக்குன்னு சொல்லி சொல்கிறாரு.
விஜய்க்கு விஜய்க்கு தத்துவம் இருக்கா?
ஒரு தகப்பனாக கட்சியின் தலைவனாக அச்சுறுத்துகிறேன்றாரு. நீங்கள் seeman என்ன சொல்கிறாரு? seeman என்ன சொல்கிறார் நான் சொல்லட்டுமா? படிப்பு வரலையா விட்டுரு, என் பிள்ளைலாம் ஸ்கூல்லேயே சேர்க்கலன்றார். ஆனால் ஒரு புள்ள கான்வென்ட்டில் போயிட்டு இருக்கான். நீ வந்து காலேஜ் போகும்போது என்ன பண்ணுவேன்? நான்லாம் ரெண்டு லிட்டர் கல் குடிப்பேன், ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் நான் குடிப்பேன். என் அளவுக்கு எவனா குடிக்க முடியுமா? குடிக்க முடியாதுன்ட்டு குடிக்க சொல்லி வலியுறுத்துறேன். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறேன், சினிமாவை நான் வந்து துறையாக தேர்ந்தெடுத்தேன், தொழிலாக தேர்ந்தெடுத்தேன். ஒத்து வந்தால் பாப்பா, இல்லை கலாச்சாரம் எங்காச்சும் விற்பேன். இது ஒரு தலைவன் பேசுகிற பேச்சா? சசிகலா பார்த்தா எடப்பாடி முட்டி போட்டுறாரு, நீங்கள் தப்பாக எடுத்துட்டா நான் பொறுத்து நான் வந்து பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணி சிரிச்சதெல்லாம் வந்து இது உதயநிதி பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் பேசுகிற பேச்சா? நேற்று கட்சி ஆரம்பித்தாலும் கட்சி அழிக்க பார்க்குறான்னு உரிமையில் பேசுனது இது முதல்வர் பதவிக்கு அழகா? அது அரசியல் முதிர்ச்சியா? நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கினால் எல்லாம் தெரியும்னு சொல்லி கலைஞர் சட்டமன்றத்தில் பேசினார். இதெல்லாம் வந்து முதிர்ச்சியோட என்ன பெரிய அறிவு சார்ந்த விஷயம் அதெல்லாம். அப்போ உங்கள்கிட்ட என்ன தத்துவம் இருந்துச்சு, என்ன தத்துவம் தற்போது இருந்து கொண்டு இருக்கிறது? நீங்கள் சமூக நீதி பேசிக்கொண்டு சமூக நீதியை சவப்பேட்டில் ஏற்றி கொண்டிருக்கீங்க திமுகவை தவிர உங்களுக்கு என்ன தத்துவம் இருந்துச்சு? உங்கள் கட்சிக்காரனே எஸ்சி ஓசின்னு பேசுகிறானே சார், எம்எல்ஏ அமைச்சர் சார், இதெல்லாம் யாரோ இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் வந்து உங்களுக்கு என்ன தத்துவம் இருந்துச்சு? சாதி ரீதியாக பிளவுபடுத்தக்கூடாதுன்ற தத்துவம் உங்கள்கிட்ட இருக்கா? சரிங்களா? எஸ்சி தானே, ஓசி தானே, பெண்களுக்கு கண்ணியம் கொடுக்கணுன்ற தத்துவம் உங்கள்கிட்ட இருக்கா? சொல்லுங்கள் பார்ப்போம். அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம், துரைமுருகன் பேசுனது. பளபளன்னு இருக்கிற பவுடர் அடிச்சுக்க, சினிமாவுக்கு போகிற ரகசியமாக பாய் ஃப்ரெண்டை வச்சுக்க, உன் வீட்டு பொம்பளை பார்த்து சொல்ல வேண்டியது தானே? இது தத்துவமா? அவர் பெற்று போட்டது என்ன? பொண்ணுங்கள்லாம் பளபளன்னு இருக்கீங்க, லேடிஸ்லாம் ஆயிரம் ரூபா வந்துருச்சா? கரெக்டுங்களா? நீ மலமல்லும் சமூகம்னு சொல்லி பேசுனது யார்? அந்த நாயை தூக்கி வெளியில் போடுறான்னு சொல்லி பேசுனது யார்? ஆ ராசா. புரியுதுங்களா? இவர்களுக்கு என்ன தத்துவம் இருக்குது? தயா, அது என்ன தயா, நீ சொல்லு தயா அப்படின்னு உங்களை மாதிரி அந்த வார்த்தை தயாநிதி என்ன ப வார்த்தை பதிவு பண்ண ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சாதியை குறித்து, ஒரு சமூகத்தை குறித்து பேசுனது உங்களுக்கு என்ன தத்துவம் இருக்குது? என்ன உங்களுக்கு புரிதல் இருக்குது திமுக காரனுக்கு? நீங்கள் வந்து மடைமாற்றுவதில் ரொம்ப கெட்டிக்கார பசங்க.
சரி
இந்த என்ன சொல்கிறது, இங்கே இருக்கக்கூடிய வரலாற்றை மடைமாற்றணும், இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மடைமாற்றிட்டு மொத்தத்துக்கும் உங்கள் தாத்தா உங்கள் அப்பன் பேரை வைக்கணும், அவ்வளோதானே? அதை தாண்டி உங்களுக்கு என்ன இருக்குது தத்துவம் சொல்லுங்கள், பேசுவோம்.
சரி இப்போ அதே படத்தில் இன்னொரு வசனம் ஒன்று வருது.
ம்
இது திமுகவுக்கு எதிராக தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னா, தண்டவாளத்தை தலையை வச்சு ஒரு படிப்பறி ஒரு படிக்காத ஒருத்தவர் தண்டவாளத்தில் தலையை வச்சனால்தான் இன்னைக்கு நீ நானும் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது அவர் அந்த டால்மியாபுரம் போராட்டத்தை மையமாக இருக்கக்கூடிய அந்த கலைஞர் வசனம் அந்த வசனமும் வருது.
ம் ம் ஆமாம், அதை எடுத்து இன்றைக்கி பேசினா வெற்றிக்கு தெரியும், மக்கள் செருப்பை கழட்டி அடிக்காத குறையா வந்து கழிவு கழுவி ஊற்றுவாங்க வலைதளத்துலன்னு தெரியும். அன்றைக்கி டெக்னாலஜி இல்லை, இன்றைக்கி டெக்னாலஜி இருக்குது. அன்னைக்கு உருட்டின உருட்டு இன்றைக்கி எடுபடான்னு தெரியும். தண்டவாளத்தில் இவர் தலை வச்சு படிச்சனால தான் நீங்கள் நானும் படித்தோம்னாக்கா இது எவ்வளோ அபத்தமாக இருக்குது. ஏன் கலைஞர் என்ன உண்மை?
உண்மை, அது உண்மை இல்லையா? அப்போ
சரி, கலைஞர் வந்து அந்தளவுக்கு படிக்க வச்சிட்டாரா? எல்லாத்தையும் படிக்க வச்சாரா குடிக்க வச்சாரா சார்?
ம்
நான் வெளிப்படையாக கேட்குறேன். கலைஞர் வந்த பிறகு தான் கல்வி வந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னாக்கா அப்போ காமராஜர் செஞ்சது என்னது?
காமராஜர் அவர்கள் செய்தார்கள், அதோடைய வளர்த்தது தானே அது.
அவர் தான் சார் செஞ்சார், அவர் தான் செஞ்சார். மாணவ பிள்ளைகளை இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆட்சியில் காமராஜரால் திறக்கப்பட்ட க பள்ளி, காமராஜரால் திறக்கப்பட்ட பள்ளி இன்றைக்கி சிதைவடைஞ்சு கிடக்கு. சரி செய்யலை. படிக்கிறதுக்கு உனக்கு எதிராக தடையாக இருக்குது, வறுமை தடையாக இருக்கா, வா உணவு நான் கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணுமோ நான் கொடுக்குறேன் படின்னு சொன்னார் காமராஜர். நீங்கள் என்ன செஞ்சீங்க கலைஞர் அவர்கள்? கலைஞரை பற்றி இன்றைக்கி வந்து பாட புத்தகத்தெல்லாம் நீங்கள் வந்து கொண்டு போய் உள்ளே சேர்க்குறீங்களே, ஏன்னா இப்போ கலைஞர் எழுதின புத்தகத்தையும் சேர்ப்பீங்களா? வெள்ளிக்கிண்ணம், நச்சு கிண்ணம், வாலிப விருந்துன்னு ஏ கண்டென்ட்டாக புக் எழுதி வச்சிருக்கிறாரு. இதான் உங்கள் தத்துவமாக நான் கேட்குறேன். சேர்த்துருங்க பார்ப்போம், அதெல்லாம் சிலபஸில் கொண்டு வந்து சேருங்க பார்ப்போம். மாணவ பிள்ளைகளை படிக்க வைக்கிறது அது ஒன்று தான்ப்பா நீங்கள் செய்யலை. டெட்ரா பேக்கில் கொண்டு வரதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்தீங்க. இன்றைக்கி போதை கலாச்சாரம் தலை விரிச்சு ஆடுது சார். நீங்கள் இப்போ இப்போ ரீசெண்டாக நடந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆவடி ரயில்வே ஸ்டேஷனில் மூணு மாணவ பிள்ளைகள் வந்து பொதுமக்களை போதையில் அடித்தது காணொலி பார்த்துருப்பீங்க. வயசான ஒரு நபரை அடித்து ரத்தம் ஊற்றுனதை பார்த்துருப்பீங்க. அதில் பதினாலு வயசு சிறுவன் மைனர் ஒருத்தன் இருக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு நாட்டை சீர்கெடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தத்துவம் இருக்குது? என்னமோ இவர் வந்த பிறகு தான் கல்வி வந்துச்சா, அதுக்கப்புறம் தான் எல்லாம் படித்து கால் மேலே கால் போட்டு உட்காந்தோம்னாக்கா அப்போ கல்வியை கல்வியை முன்னிறுத்தின காமராஜராக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து யாருக்கு முன்னாடி பிறந்தது சார்? நீங்கள் தண்டவாளத்தில் தலை வச்சு படுக்கிறது. நாஞ்சில் சம்பத் சொன்னதே சொல்லட்டுமா?
இவன் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தேன் படுத்தேன்னு சொல்கிறான், படுத்தது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் வந்து நாலாவது பிளாட்ஃபார்ம்னு சொன்னாப்புல. இப்போ போய் நீங்கள் நாஞ்சில் சம்பத்தை கேளுங்க இந்த கேள்வியை, உண்மையா பொய்யாப்பா நீ எனக்கு சொன்னியப்பான்ட்டு. ஒன்று இல்லை இல்லை இருங்க இருங்க இல்லை இல்லை
இல்ல நீங்க சொல்ல நீ அது ஒரு பக்கம் அப்படின்னாலும் திமுகவுக்கு எதிராக தான் அந்த வசனம் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ இதை Vetrimaaran வைக்கிறார், திமுகவுக்கு ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு பொருந்தது இல்லை அப்படின்றது வருதுல்ல.
ம் ம் திமுக பொருந்ததில்ல. ஏங்க கலைஞர் அப்படி செஞ்சார்ன்றது தானே இப்போ படத்தில் வைக்கப்பட்டிருக்கு.
ம்
கலைஞர் அப்படி செஞ்சார்னு சொன்னால் தானே இப்போ கலைஞர் செய்யலை. ஏற்கனவே மாமன்னன் கதை என்ன சார்? ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு நபரை வந்து சபாநாயகராக உட்கார வைக்கிறது தான் கதை. செஞ்சது ஜெயலலிதா. ஆனால் அதை வச்சு மாரி செல்வராஜ் செஞ்சது உதயநிதியை. புரிஞ்சா உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம்? அப்போது இந்த சமூகத்தில் எதெல்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி கிடைக்கலையோ அதை இவங்கள வச்சே செய்யணுன்றது தான் மாரி செல்வராஜ் செஞ்சதும் இன்றைக்கி Vetrimaaran செஞ்சதும். Vetrimaaran இத்தனைக்கும் திமுக குடும்பம், அவங்க தாத்தா திமுகவில் எம்எல்ஏ இருந்திருக்கிறாரு, அவங்க மாமா இன்னொரு ஆளுமே எம்எல்ஏவாக தான் இருந்திருக்கிறாரு. ஆனாலும் அவர் எடுத்து கொண்டு போக சிந்தனை அவன் பொருள் எடுத்து அவனையே போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ கலைஞர் இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாமே படித்தான்ற டைலாக்கை இவங்க உருட்டிக்கிட்டு இருந்தாங்க காலங்காலமாக. அதை படத்தில் வச்சா நீங்கள் மக்கள் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் தான் துணிஞ்சு வச்சிருக்கிறாப்புல. இன்றைக்கி அடி தர்மடி விழுது. நீங்கள் அன்றைக்கி தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தீங்க வாலிபமாக இருக்கும் பொழுது, வயசானதுக்கப்புறம் மெரினா பீச்சில் தலை வச்சு படுத்தீங்க, ரெண்டு பக்கம் ஏர் கூலர் வச்சுக்கிட்டு, கரெக்டுங்களா? அன்னைக்கு ஒரு நடிப்பு, இன்றைக்கி ஒரு நடிப்பு, ரெண்டுக்குமே ஏதாவது விடிவு காலம் பிறந்துச்சு? பிறக்கல இல்லை. இவ்வளவு தான். இந்த ஏமாற்று வேலையை மக்கள் மத்தியில் ஒட்டச்சு காட்டணுன்றதுக்காக தான் Vetrimaaran வச்சு அந்த படத்தை எடுத்து அதை ரெட் ஜெயண்ட் வெளியிலே வெளியிடுறாரு பாருங்க.
ம்
அதான் இன்னும் ஹைலைட்டு. இது புரியாமல் இவங்க வாங்கி வெளியிட்டு கிடக்குறானுங்க. நீங்கள் வரட்டும், படம் வரட்டும், நீங்கள் பாருங்கள். அந்த படத்தில் இந்த டைலாக் இது மேலே டீசரில் வந்துருச்சுல, படத்தில் அது இருக்கான்னு பாருங்கள் வரும்போது.
சரி, அப்போது நீங்கள் இன்னொரு இன்னொரு பக்கம் பார்த்தா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மாவீரர் நாள் நிகழ்ச்சி நடந்திருக்குது.
ம்
கிட்டத்தட்ட அவர் ஒரு வார்த்தையே சொல்கிறாரு, இரநூறு கோடி ரூபா விட்டு வந்தவரை பற்றி பார்க்குறீங்க, எனக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பேசப்பட்ட விட்டு உங்களுக்கான தலைவனாக வந்திருக்கிற அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு.
ம்
இப்போது இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு சி மறைமுகமாக விஜயை சொல்கிறாரு அப்படின்ற பொருளை தான் வருது.
வாட் ப்ரோனே சொல்லிட்டார் விஜய் தான்.
விஜய் தான் சொல்கிறாரு.
ம்
அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து விஜயை சீண்டுவதையும் அவருக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் கோடி ரூபா பேரம் பேசினதெல்லாம் சொல்கிறாங்க, முதல்வர் வேட்பாளர்னு சொன்னதெல்லாம் சொல்கிறாங்க.
ம் ம்
யாரை யாரு சீமானோட பேசினது யாரு?
ரெண்டாயிரம் கோடி இவருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு திராணி உள்ள நபர்கள் யாருன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். திமுக ரெண்டாயிரம் கோடி கொடுத்து இவரை வந்து வளர்த்து விட விருப்பப்படுமா? திமுக தான் எதிரின்ற. அதிமுக ரெண்டாயிரம் கோடி கொடுத்து இவரை வளர்த்து விட விருப்பப்படுமா? காங்கிரஸ் காங்கிரஸ் தான் காலங்காலமாக எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, கரெக்டுங்களா? என் இனத்தை கொன்று குவித்த இனத்தை கொன்று குவித்தன்னு நீ விஜய் செத்துப்போன்னு சொல்றதெல்லாம் இனப்படுகொலை தானே, அது கூட சரி, அது ஒன்று. இலங்கை பெண்ணை திருமணம் முடிச்சுப்பேன் அது இதுன்னு சொன்னது இவர் உருட்டின உருட்டு சரி புத்தகமாக போட்டோன்னு வச்சுங்களேன், நூறு புத்தகம் ஆயிரம் பக்கம் கொண்டு போடலாம்னு வச்சுங்க. இதை தாண்டி அப்போ உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் பணம் எந்த கட்சிகிட்ட இருக்குது? பிஜேபி தானே இருக்குது. நீங்கள் பிஜேபி தானே நீங்கள் வாங்கி அதை அதை சார்ந்த ஆர்எஸ்எஸ்காரனை கூப்பிட்டு தானே நீங்கள் வந்து அந்த பக்கம் போனீங்க. ரவீந்திர துரைசாமி தன் ஆர்எஸ்எஸ்காரன்றதை பல மேடைகளில் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு. இதில் நீங்கள் அவரை கூப்பிட்டுக்கிட்டு ஆன்மீக அரசியல் செய்வேன்னு சொன்ன ரஜினியை நோக்கி நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுப்பேன்னு யார் சொன்னாப்ப? பிஜேபி சொல்லியிருக்கணும். அப்படி இல்லையா?
என்னை ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாக, என்னை மைக்கேல் ஜாக்சன் இங்கே கூப்பிட்டாகன்னு கரகாட்டக்காரனில் வந்து கா கோவை சாரில் சொல்கிற மாதிரி நீ ஏன் ஒன்று அளந்து விடணும்?
இல்லை, ஒரு ஆர்எஸ்எஸ் தன்னை நீங்கள் சொல்கிற மாதிரி ரவீந்திரன் துரைசாமி தன்னை வெளிப்படையாகவே ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டராக சொல்லிக் கொள்வர் தான்.
ம் ம்
அவரோட சேர்ந்து போயிருக்கிறாரு அப்படிங்கிறதுனாலே seeman அந்த ஆர்எஸ்எஸோடு ஒப்பிடுவது சரியா?
சார், நீங்கள் seeman ஐ ஆர்எஸ்எஸோட ஒப்பிடவே முடியாது. seeman வந்து எந்த பக்கமே ஒப்பிட முடியாத ஒரு ஆள். நீங்கள் எந்த இது வரைக்கும் seeman உக்கு என்ன ஒரு கரெக்டான ஒரு சித்தாந்தம், ஒரு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான பார்வை, ஒரு விஷயத்தை கொடுத்து ஒரு நிலைப்பாடு எடுத்து அதில் நின்றுருக்காருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இது வரைக்கும் வரலாற்றில் இந்து கடவுளை குறித்து பேசுனதாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களை குறித்து பேசுனதாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தை குறித்து பேசுறதா இருக்கட்டும், ஒருத்தருடைய வரலாறு தூக்கி இன்னொருத்தர் வரலாற்றுக்குள்ளே புகுத்தி போட்டு பேசுறதா இருக்கட்டும், எந்த சித்தாந்தத்தில் இது வரைக்கும் seeman நிலைச்சு ஒரே நிலையில் நின்றுருக்காருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் உருட்டின உருட்டு திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஆளாளுக்கு இதுக்கு பக்கம் சாதிய கட்சி இந்த பக்கம் இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. நம்ம புதுசாக உள்ளே வந்தோம்னா என்ன சொன்னால் எவன் வருவான்னு யோசிக்கும் பொழுது தமிழ் தேசியம் ஒன்று சொன்னாக்கா நம்மள்கிட்ட வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சு தான். இன்றைக்கு அந்த தமிழ் தேசியத்தை காப்பாற்றுவதற்கான முனைப்பு உங்கள்கிட்ட இருக்கா? உங்கள் கட்சியை காப்பாற்றக்கூடிய முனைப்பு தான் உங்கள்கிட்ட இருக்கா? ரெண்டாயிரம் கோடி நான் விட்டுட்டு வந்தேன் நீங்கள் சொல்கிறீங்க. அதே மேடையில் வந்து சொல்கிறீங்க நான் வந்து காசு இல்லை, பிச்சை எடுத்து தான் வாழ்கிறேன், நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ கொடு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு லட்சம் கொடு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சுந்தர் சீட்டை ஃபோன் பண்ணி ஒரு லட்சம் கொடுன்னு கேட்பேன், சாட்டைட்டு வரைக்கும் கேட்டிருக்கேன்னு சொல்கிறாரு. சாட்டையுமே சொல்லியிருக்காரு, அண்ணன் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டார், நான் ஐம்பதாயிரரூவா கொடுத்தேன்ட்டு. அதே மேடையிலே சாட்டையும் பேசியிருக்காரு. ஸோ இவங்கள்ட்டெல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்குற ஆள் ரெண்டாயிரம் கோடி கொடுத்த போது ரெண்டாயிரம் கோடி ஓவா வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்களா? இதை நம்பணுமா? சொல்ல சொல்லுங்கள் சார். நீங்கள் seeman ஒரு நிலைப்பாடு எடுத்து ஒரு நிலைப்பாடுல நின்று இது வரைக்கும் களத்தில் போராடி அதை குறித்தே அவர் வந்திருக்காருன்னா ஓகே. கொஞ்ச நாள் திக, அப்புறம் திமுக, அப்புறம் விடுதலை சிறுத்தை, இப்படி மாறி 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 எல்லா பக்கமும் வந்துட்டு ஒரு அரசியல் புரிதல், ஒரு தெளிவு எல்லாம் இருந்துச்சு. நல்லா வாய் வித்தை தெரியும், பேச தெரியும்னு அதை வச்சு ஒரு பிளப்புவாத அரசியல் செய்வதற்கு தான் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்களே தவிர.
இப்போது அந்த நேற்று மாவீரர் நாள் கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா, எப்படி தமிழக வெற்றி கழக மாநாட்டில் விஜய் அவர்கள் ஒரு ராம்ப் ஷோவில் நடந்து வந்தாங்களோ அதே போல் seeman அவர்கள் வந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
அது ரெண்டும் ஒன்றா? அது
சார், நீங்கள் முதல்ல அந்த கம்பேரிசனே தப்பு. மலைக்கும் மடுக்குமான கம்பேரிசனை தான் நான் பார்க்குறேன். மலையாக தான் விஜயை பார்க்குறேன்.
அதாவது ரெண்டு சூப்பர் ஸ்டார் தான்.
ஆ
ஒரு திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அரசியல் சூப்பர் ஸ்டார் seeman தானே.
ஆ அதாங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து அடுத்த பட்டத்தை தான் திருடாமல் இருந்தீங்க, இப்போ அதையும் ஆரம்பிச்சிட்டீங்க, கரெக்டுங்களா? அரசியல் சூப்பர் ஸ்டார்னு இந்த பட்டத்தை திருடுறதுக்கு உங்களுக்கு ஆசை. சரி, நல்லா ஒரு ரெண்டு விஷயம் இதில் நம்ம பேசணும். ரவீந்திர துரைசாமி ரஜினியோட விஸ்வாசி. ரவீந்திர துரைசாமி ரஜினியை கேவலப்படுத்தி seeman பேசியதற்கு அழகாக திருப்பி ரவீந்திர துரைசாமியை வச்சு காலில் விழுக வச்சு சம்பவம் பண்ணி அனுப்பிச்சிட்டார் ரஜினி, கூப்பிட்டு வச்சு. நம்பர் ஒன்று. ரெண்டாவது, அரசியல் சூப்பர் ஸ்டார். சரி, இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னால் ரஜினி தான்றதை சினிமா துறையில் அவர் நிரூபிச்சிட்டார். நீங்கள் என்ன சூப்பர் ஸ்டார்னு இது வரைக்கும் அரசியல் நிரூபிச்சிருக்கீங்க
புலி தமிழ் தேசியங்கிற ஒரு டாக்கை உருவாக்குனதுல சீமானுடைய பங்களிப்பு தான் அதிகம்.
சார்?
இன்னைக்கு விஜய் விஜய் வரைக்கும் தமிழ் தேசியம்னு பேசுறாருன்னா இதுக்கு அடித்தளம் போட்டது seeman தானே?
அதுக்கு முன்னாடி யாருமே தமிழ் தேசியம் பேசலையா சார்?
இல்லை, அரசியல் வடிவமாக பேசுனது seeman தானே?
சரி, என்ன சாதிச்சிங்க? அஞ்சு படம் தொடர்ந்தால் ஃப்ளாப் ஆனாலே ஃபீல்டு வந்து ஃபீல்டு ஃபீல்ட் அவுட் ஆயிடுவோம். இன்றைக்கி வரைக்கும் ரஜினி நிற்கிறாப்புல ஃபீல்டில். இன்றைக்கி வரைக்கும் seeman எதை சாதிச்சிட்டிங்க? எம்எல்ஏவா, எம்பியா, ஏதாவது சாதிச்சிருக்கீங்களா? நான் பதினஞ்சு வருஷமாக நிற்கிறேன் நிற்கிறேன்னா பதினஞ்சு வருஷமாக ஒரு ஆஸ்பத்திரியில் டாக்டராக வேலை செஞ்சால் பிரச்சனை கிடையாது. பதினஞ்சு வருஷமாக ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டாகவே நான் நிற்கிறேன்றது வந்து பைத்தியக்காரத்தனம். அப்போ நீ சரிப்படுத்த முடியாத பைத்தியம், சரியாகாத பைத்தியம், சரிப்படுத்தவே முடியாத பைத்தியம் ரெண்டு இருக்குல்ல. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக நான் இருக்கிறேன், நான் அரசியலில் வந்து நான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னாக்கா எதை வலியுறுத்துறது? சரி, சூப்பர் ஸ்டார் பேசுகிற பேச்சு நான் சொல்லவா? அதே மட்டும் என்ன வார்த்தை சார் சொன்னார்? நான் ரஜினி சேர்ந்து குறித்து நான் ஏன்டா உங்கள்கிட்ட சொன்ன முட்டா அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார். அந்த இடத்துல அவ்வளோ பெண்கள் இருக்கிறாங்க. இதுதான் சூப்பர் ஸ்டாரா? இதைத்தான் பிரபாகரன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரா? நீங்கள் பிரபாகரனை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பிரபாகரன் பிள்ளைன்னு சொல்லிட்டு பிரபாகரன் இப்படி என்றைக்கு இழிவாக பெண்களை பேசினார், என்றைக்கு இந்த மாதிரி ஹிந்து மதத்தை குறித்து ஹிந்து கடவுள்களை குறித்து இழிவாக பேசினார், இஸ்லாமியர்களை குறித்து எவ்வளோ இழிவாக பேசினாரா, யாரை குறித்து இழிவாக பேசினார் இது வரைக்கும்? இல்லை ஆயிரம் கோடி.
சங்கி என்பது தோழனால கூட ஆயிட்டாங்களே இப்போ.
ஆ, அதைத்தான் சொல்கிறேன். சங்கி என்பால் சகத்தோழன். நீ வந்து சுடுகாட்டில் வந்து என்ன வெற்றிடம் இருக்குன்னா சுடுகாட்டில் போய் படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வெற்றிடம் இருக்குன்னு சொன்னால் இப்போ நீ போய் படுத்துக்க, அதானே இப்போ அவங்களும் சொல்கிறாங்க. ரஜினி சொன்னால இப்போ நீ போய் படுத்துக்கன்னு ரஜினி ரசிகர்கள் சொல்கிறாங்க, போய் படுத்துப்பீங்களா? நீங்கள் சங்கி என்பது சகத்தோழன் சொல்கிறது, அன்றைக்கி செருப்பு கழட்டி அடிப்பேன்னு சொல்கிறது. ஸோ எதுலேயுமே ஒரு தெளிவான நிலைப்பாடு கிடையாது. அப்போ பிரபாகரனை வைத்து பிளப்புவாத அரசியல் செய்கிறீர்கள் தவிர பிரபாகரனை கேவலப்படுத்தக்கூடிய வேலை செய்கிறீங்க. என்றைக்குமே பிரபாகரன் இப்படியான விஷயத்தை செஞ்சதே கிடையாது. காளியம்மாளும் சொல்லிட்டாங்க அதே மேடையில், பத்து நிமிஷம் நீங்கள் படம் எடுக்க போயிட்டு பத்து நிமிஷம் வந்து பிரபாகரனை பார்த்துட்டு வந்து நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கன்னு சொன்னும்பொழுது உடனே இவருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துச்சு. பார்த்தீங்களா, என்ன பொசுக்குன்னு கூடவே இருந்து உண்மையை சொல்லிவிட்டேன் அப்படின்ட்டு. பத்து நிமிஷம் இருந்தேன்னு யார் சொன்னா? எனக்கும் பிரபாகரனுக்கும் ஆயிரம் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை வந்து அன்றைக்கு இருந்த புலிகள் இருந்தாங்க, இன்றைக்கி அந்த புலிகள் உயிரோடு இல்லை, அதனால் அவரால் சொல்ல முடியவில்லை. நீ இல்லாத ஆளை தானே இப்போ உருட்டுவேன், இருக்கிற ஆள் எவிடன்ஸ் வச்சு எங்கே உருட்டுவேன்?
ம். இல்லை, அதை அப்படி பார்க்கணுமா? ச காளியம்மா அவர்கள் வந்து சீமானுக்கு எதிராக பேசுனாங்க, அப்படியே அதை புரிஞ்சுக்கிறதா?
எதிராலாம் பேசலை சார், பத்து நிமிஷம் தான் அவர் சந்திச்சான்றதா அவங்க பகிரங்கமாக சொல்கிறாங்க. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, வைகோ வந்து ரொம்ப தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த விடுதலை புலிகளுடைய உடையை அணிந்து பிரபாகரனோடு இருந்து பயணப்பட்டவர். அவர் சொல்கிறாரு, seeman சந்தித்தது வெறும் பத்து நிமிஷம் கூட கிடையாது, ஏழு நிமிஷம் தான்ட்டு. ஒரு மாதம் இந்த உடையை அணிந்து பிரபாகரனோடு இருந்து பயணப்பட்ட நபர் அவர். அவருக்கு தெரியாதா என்ன நடந்துச்சுன்னு? பிரபாகரன் வந்து ஒரு மாதம் இருந்த ஆள்கிட்ட சொல்லியிருப்பாரா, பத்து நிமிஷம் சந்திச்ச ஆள்கிட்ட சொல்லியிருப்பாரா? அவர் கொடுக்காத ஆமகரி உங்களுக்கு கொடுத்தாரா? அவர் சாப்பிட்டதை நோட் பண்ணாத உங்களுக்கு சாப்பிட்டதை நோட் பண்ணாரா? அப்போது இன்றைக்கி ஒரு தலைவர்கள் வரலாற்றில் இல்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன வேணால் உருட்டுறது. நல்ல வேலைக்கு வந்து இவருக்கு வயசு கம்மி இல்லைன்னு வச்சுங்களேன், காந்தி நானும் ஒன்றா தான் உட்காந்து போராடினோம் சுதந்திரத்துக்காக, நேருக்கு நான் தான் இவ்வளோ ஐடியா கொடுத்தேன், நேதாஜிக்கு நான் தான் சொல்லிக் கொடுத்தேன் எப்படி துப்பாக்கி பிடிக்கணும்னு சொல்லின்னு க அளந்து விட்டுருப்பார். ஏன்னா இவர் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பதட்ட வேண்டியது. இதில் ஏதாவது ஒன்று seeman சொன்னது இது உண்மை ப்ரூஃப்னு சொல்லி ஒன்று நிரூபிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.